திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் சுதர்சனம். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை சுமார் மூன்று மணிக்கு சுதர்சனம் வீட்டுக்குள் புகுந்த வட மாநிலத்தை சேர்ந்த பவாரியா கொள்ளை கும்பல் துப்பாக்கியால் சுட்டு அவரை கொலை செய்ததுடன் சுமார் அறுபத்தி இரண்டு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றது. இந்த வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் விசாரித்து வந்தார். இந்த வழக்கில் காவல்துறை தரப்பில் எண்பத்தாறு பேர் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். அனைத்து தரப்பு சாட்சிகள் மற்றும் குறுக்கு விசாரணையும் முடிந்த நிலையில் இருபது வருடங்கள் கடந்து வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்த நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுக்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இவர்களை குற்றவாளிகள் என தீர்மானிப்பதாக அறிவித்தார். குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகியோருக்கான தண்டனை விவரங்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி அறிவித்தார். வழக்கின் தீர்ப்பை அறிவதற்காக நேரில் வந்திருந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாங்கெட் தாங்கள் கட்டை விரல் ரேகையை தடயமாக வைத்து துப்பு துலக்கியதாகவும் தமிழக காவல் அதிகாரிகள் சிறப்பாக வழக்கை நடத்தியதால் கொள்ளையர்களை குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவித்தார். சம்பவத்தை நேரில் பார்த்த அவரது மகன் விஜயகுமார் காவல் அதிகாரிகளை பாராட்டினார். அதே நேரத்தில் இந்த வழக்கில் கொள்ளை சம்பவத்தை நிரூபித்த அரசு தரப்பு சுதர்சனத்தை பவாரிய கொள்ளையர்கள்தான் கொலை செய்தார்கள் என்பதை நிரூபிக்க தவறியதாக தெரிவித்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் சங்கர சுப்பு அதனால் குறைந்தபட்ச தண்டனை வழங்க கோரியிருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்களில் ஆயிரத்து முன்னூறு சவரனுக்கும் அதிகமாக பறித்துச் சென்றதாக கைதான இந்த பவாரிய கொள்ளையர்களிடம் இருந்து நான்கு லாரிகளை மட்டுமே பறிமுதல் செய்ததாக நீதிமன்றத்தில் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் ஆனந்தகுமார் மற்றும் வினோத்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.